Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் ஆறு அறுபத்தி மூன்று. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆவி என்றால் என்ன? மாம்சம் என்றால் என்ன? ஆவி என்றால் சுவாசம், மாம்சம் என்றால் சரீரம். இன்றைக்கு பார்த்தோமானால் மாம்சத்திற்கே முக்கியத்துவம் தருகிறார்கள், ஆவிக்கோ முக்கியத்துவம் தருகிறதில்லை. மாம்சத்திற்கு அநேக காரியங்களை செய்வார்கள், அதுதான் மாம்ச அலங்காரம். அழகுள்ளவர்கள் மேலும் நான் அழகாக வேண்டும் என்று நினைப்பார்கள். அழகில்லாதவர்கள் நினைப்பார்கள், நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் அழகாக வேண்டும் என்று பலதும் முயற்சி செய்வார்கள். ஆனால் மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் உங்கள் அழகையோ அல்லது சரீரத்தையோ கேட்கவில்லை, அவர் உங்கள் இருதயத்தை கேட்கிறார். இப்போது நாம் வாழ்வதற்கு அழகு தேவையா இல்லை உயிர் தேவையா என்று பார்க்கும்போது உயிர்தான் தேவையாக இருக்கிறது. ஆனால் நம் ஆவி ஆத்மா சரீரத்திற்கு தேவனுடைய வசனங்கள் தேவையாக இருக்கிறது. அவருடைய வசனங்களை அனுதினமும் வாசியுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இயேசு வருவார், செழிப்பாக மாற்றுவார். அவருடைய வேதத்தை மறக்காமல் அதை தனக்காக என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.